தனில் அடியணை தொண்டர்க்கு தொண்டனாய் தாளினையில் வைப்பதன்றோ
ஆமா. ஆய்.
அங்கமதில் என் பிணியை என் வயிற்றுல இருக்கிற என்ன வலி இருந்தாலும் சரி, நோய் இருந்தாலும் தீர்த்துடணுன்ட்டு எங்க வாத்தியாருடைய வாத்தியார் பாடி வச்சிருக்காரு, எழுதி வச்சிருக்காரு.
ஆஹா.
என் அங்கமதில் என் பிணியை நீக்கி என்னை ஆழ்வாய். ஏன் கேட்டாருன்னா, அந்த மலையூர்ல பாவாடைராயன் முன்னால உட்கார்ந்து நிற்பாரு. அங்க வலி தாழாம தான் இந்த அம்மா பாதத்துல போய் சரணடைந்து மிச்சவாய் எடுத்து வயிற்ற கிழிச்சு ஒரு வாழைய வாழை இலைய வெட்டி ஈரல வந்து படையில போட்டாராம் அந்த புள்ள பாவாடைராயன்.
ஆஹா.
அதனாலதான் ஒரு தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்தானே அப்படின்ட்டு இந்த அம்மா மார் மேல பாவாடிய தூக்கி உட்கார வச்சுக்கிறாங்களா அந்த அம்மா.
ஆமா. ஆஹா.
முன்கால அவள் தான், முன்காவலு பாவாடைராயன் தான். அங்கமாதில் என் பிணியை நீக்கி என்னை ஆளுவாய் அந்த ஆண்டி குருநாதருடனே
ஆமா.
அடியார்கள் உள்ள மதில். இந்த அடியார்கள் உள்ள உள்ளத்துல இந்த அம்மா குடியிருக்கிறது. இந்த அடியார்கள் உள்ள மதில் குடியாக வாழ்ந்து வாழ்ந்துன்னு வரான் உன்ன கூட.
ஆமா.
அதனாலதான் காலங்காலம் வருஷம் வருஷம் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும், எவ்வளவு நஷ்டங்கள் இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு திருவிழா செய்யறத மறக்காம
ஆமா. ஆஹா. ஆமா. ஆஹா.
அடியார்கள் உள்ள மதில் குடியாக வாழ்ந்து வரும் வளரங்கால சக்தி மணியே.
ஆமா.
அம்மா சும்மா இந்த மாதிரி அந்த மாசி சிவராத்திரியில மசான பள்ளிக்கு போகும்போது பித்தம் முடிச்சு போய்
ஆஹா. ஆமா.
பித்தம் முடிச்சு போய் என்ன மேல இருக்குது, துணி இருக்குதா இல்லையா ஒண்ணுமே தெரியாது.
ஆமா. ஆஹா.
பித்தம்னா பைத்தியம்.
ஆமா.
பைத்தியம் பிடிச்சிட்டா என்ன தெரியும்?
ஆஹா.
எது வந்தாலும் என்ன செய்யறன்னு தெரியாது.
ஆமா.
அப்படி வந்தவ தான் இந்த கோலம்.
ஆமா.
அந்த வல்லாள பட்டணத்துல நாசனம் பண்ணிட்டு திருவண்ணா திருவண்ணாமலை சேத்திரத்துல வல்லாள மகாராஜனுடைய கோட்டையெல்லாம் அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு மலையனூருக்கு வரும்போது பராசக்தி இவன் யாரு?
ஆமா. ஆஹா. ஆஹா. ஆமா. ஆஹா. பராசக்தி.
ஆதிசிவனுடைய பாரியார் ஈஸ்வரி.
ஆஹா. ஆஹா.
ஈஸ்வரன் பிள்ளையா வந்து பிறந்துட்டா நாட்டுக்கு கேடாச்சேன்னு இந்த அம்மாவுக்கு கோபம் வந்து, ஏன்னா அவன் சிவபக்தன்.
ஆஹா.
யாரு? வல்லாள மகாராஜன் சிவபக்தன்.
ஆஹா.
அம்மாவுக்கு வந்து அம்மாவை கண்டா பிடிக்காதவனுக்கு சக்தியை வணங்க மாட்டான், சிவனுடைய தான் வணங்குவான்.
ஆஹா.
சக்தியினுடைய காலயத்தை எல்லாம்
ஆமா.
அம்மா அலறி அலறி கிளிகள் பறக்குதா, அம்மா அங்காள புறம் புங்கவனத்தான் பொண்ணுக்கரிச்சி மலையனூரா அழகரு புதுமை நடக்குதா. தங்கான கஞ்சல் மண்டைய கரத்திலே இருந்தவ. கஞ்சல் யாரு? அந்த பிரம்ம பகவான் தானே. பிரம்மன். அவன் தாளவானத்தில் தானே.